Hi friends, welcome back. This is your Arul. இன்னைக்கு என்ன ஒரு எனர்ஜி பூஸ்டாக இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம். நம்ம மல்லி சபதம் போட்டிருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி கிட்ட. அப்படி என்னடா சபதம், எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்களை போவோம். ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, மல்லிக்காக ஸ்கூலில் ஒரு காம்படிஷனில் வின் பண்ணதுக்காக மல்லிக்கு ஒரு கையில் சர்டிஃபிகேட்டையும் கொடுத்து கூட ரெண்டு டிக்கெட்டையும் கொடுத்து அனுப்புவாங்க. எங்கடான்னு போகிறதா ஊர் மேலே சுத்தங்க, அவங்களும் அவங்க டாடாவும் சுற்றுறதுக்காக ரெண்டே ரெண்டு டிக்கெட் பிசினாரி கஞ்ச பிசினாரி கொடுப்பாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நம்ம ரஞ்சிதா கோலா காண்டாயி வெறியாயி டென்ஷன் ஆவாங்க. போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட புலம்பு. உடனே ராஜேஸ்வரி சொல்லுவா, ரெண்டு பேரும் ஹனிமூன் போறதுக்கு ரெடி பண்ணுடி அப்படின்னு சொல்ல, ஏன் மாமா கூட அவ ஹனிமூன் போறது நான் ரெடி பண்ணுமா, முடியாது அப்படின்னு சொல்ல, நான் சொன்ன காரணம் பண்ணி ரெடி பண்ணுன்னு சொல்ல, அதுக்கப்புறம் ரஞ்சிதா மூஞ்ச தூக்கின்னு வெளியே வரா. அந்த டைமிங்ல தாங்க மல்லி வராங்க. ஏண்டி ஆஃப்டரால் ஒரு வேலைக்கார நாய் நீ, நீ வந்து என் மாமா கூட ஹனிமூன் போற, அதுக்கு நான் உனக்கு ஏற்பாடு பண்ணுமா, என்ன மாமா வேலை பார்க்க சொல்றியா அப்படின்னு கேட்க, இதை கேட்ட நம்ம மல்லியோ வேற என்ன புட்டுங்கிற வேலை உனக்கு பாருடி அப்படின்னு சொல்லிடுறாங்க. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களா பேசிக்கிட்டாங்க, அவங்களா முடிவு எடுத்தாங்க, அவங்களா சொல்றாங்க. நான் எதுவும் இங்கே போகலாம் அங்கே போகலான்னு கூப்பிடல, நான் யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை, தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்ல, நம்ம ரஞ்சிதாவோ தேவையில்லாம வாயை கொடுக்குறாங்க மல்லிகிட்ட. மல்லி ஏற்கனவே ரொம்ப டெரர் பார்ட்டிங்க, அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரி பேசின வேலைக்கு ஆகுமா? உடனே சொல்றாங்க, நீ எப்படி ஹனிமூன் போற, உன் ஹனிமூன் எப்படி நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி கடுப்பேத்துறாங்க. உடனே நம்ம மல்லி கோவம் வந்துருச்சுங்க. யாருக்கிட்ட சவால் விடுற, நீ பாருடி தேன் நிலவு போறேன், ஹனிமூன் போய் கொண்டாடிட்டு வரனா இல்லையான்னு பாரு, உன் மூஞ்சிலா கரிய பூசுனா இல்லையா பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிட்ட போடுறாங்க. இதை கேட்ட உடனே ரஞ்சிதாவுக்கு இன்னும் குப்புன்னு சூடுது. என்னடி சொன்ன, போயிட்டு வரேன்னு சொன்னடி, போய் மாமா வேலையை பாருடி, மானங்கெட்ட வேலை அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி ரஞ்சிதா எல்லாரையும் காரி துப்பி ரஞ்சிதா கிட்ட சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி அப்படியே அமைதியாக போயிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி கிட்ட நேராக நம்ம ரஞ்சிதா போயிட்டு, இப்படிலாம் பேசுறா, இதெல்லாம் எனக்கு தேவையான பண்ண சொல்றீங்களா, நீ நான் சொன்னதை மட்டும் செய் கண்ணு, கண்ணு நான் என்ன சொன்னா செய், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரி பைத்தியக்கார மாதிரி அப்படின்ட்டு போறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி ஜாலியா சந்தோஷமா இருக்காங்க. ஏன்டா தான் பாக்குறீங்க? ஆமாங்க, எல்லார் வாழ்க்கையிலும் அனிமூன் போய் தான் குழந்தை வரும், எங்க குழந்தை வந்து தான் அனிமூனுக்கே அனுப்புது அப்படின்றப்போ ஒரு டிஃப்ரெண்டான ஃபீலிங் இல்லை. ஸோ அதை தான் சொல்ல வரேன், நீங்கள் வேற எதாவது எடுத்துக்க வேண்டாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண போறேன். ஸோ மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர் வேண்டாம், ஏன்னா உங்களை ஷேர் பண்ணுற அளவுக்கு ஒர்த்து இல்லை. ஸோ சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க போதும். நீங்கள் பார்த்தா போதும். நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த வீடியோ பார்த்து அவங்க கஷ்டப்பட வேணாம். மற்றவங்க கஷ்டப்பட்டு அதனால வர்ற காசு எனக்கு வேண்டாம், அப்போ தூக்கி கொடுத்துட்றான்னு கேட்காதீங்க. அதுவும் முடியாதுங்க, கஷ்டம். மொபைல் ரீசார்ஜ் பண்ணணும், ஃபோனுக்கு இஎம்ஐ கட்டணும், ரொம்ப டென்ஷன், தலைவலி. ஓகேங்களா? இந்த அளவு தீர்ந்ததுக்கு அப்புறம் வேணா நான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன், அன்னைக்கு கேளுங்க, எவ்வளோ வந்தாலும் கொடுத்துட்றேன். ஆனால் இப்போ முடியாதுங்க, ஏன்னா மொபைல் இஎம்ஐ, மொபைல் ரீசார்ஜ், இந்த மாதிரி நிறைய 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 கமிட்மெண்ட் இருக்குங்க, ஒரே டென்ஷன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த சொல்ல போகிறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. டாடா, see you, bye.